ஓம் சிவதனயவர்ஷ்டம் சர்வகல்யாணமூர்த்திம் வரதகமலதத்தம் புருஷிதம் முதகனானே அருணகுஷ்மமாலா வியாழ நம கிருப நிவாசம் ஸ்ரீ கணேசம் நமாமி. ஓம் நம விரதபதயே நம கணபதயே நம பிரம்மபதயே நம ஹஸ்தலம்போத்ராய ஏகதந்தாய விக்னவிநாசனே சிவசுதாய ஸ்ரீ வரதமூர்த்தயே நமோ நமः. ஓம் மகஜனபத்மாயம் கஜானமர்ஷம் அநேகதந்தம் வர்த்தனாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. ஓம் பிடியதன் ஒருவுமை குலமிக கரியனே வடிகொடு தனதடி வழிபடும் அவரிட கடிகணபதி வர அருளினான் மிகு கொடை வடிவினார் பயில் வழி வளமுறை இறையே.
நாமக்கல் மாவட்டம் இராசிபுரம் வட்டம் பெரிய கடை வீதி நடு பாகத்தில் இருக்கிறாரு நம்ம அருள்மிகு ஸ்ரீ இரட்டை விநாயகர் திருக்கோவில் இருக்குது. இந்த கோவில் இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா இராசிபுரம் ஆயிர வைசியர் மகாஜன சங்கத்திற்கு சொந்தமானது. கடந்த நூறாண்டுக்கு மேலாக நமது கோவில் இங்கே இருக்குதுங்க. திருமணத்தடை, கல்வி வளம், தொழில் வளர்ச்சி அனைத்திற்கும் வந்து இங்கே பிரார்த்தனை பண்ணிட்டு சிறப்பான முறையில் எல்லாத்துக்கும் நடந்திருக்குது. இவரை நம்பி வரவங்களுக்கு என்றைக்கும் இவர் கூட இருந்து பக்கபலமாக இருந்து சகல சம்பத்தும் செய்து கொடுத்து அருள் புரிகிறார். ராசிபுரத்துக்கு இவரும் ஒரு அடையாளம். இரட்டை விநாயகர் அப்படின்னா எல்லாத்துக்குமே தெரியும்.